அமெரிக்காவில் டெக்சாஸ்னு ஒரு மாகாணம். அங்கே ஒரு சாதாரண எளிய குடும்பம், ஒரு அம்மா அப்பா, ஒரு அக்கா, ஒரு தம்பி. அக்காவுக்கு டெஸ் அப்படின்னு பேர், தம்பிக்கு ஆண்ட்ரூ அப்படின்னு பேர். என் நேரமும் அடிச்சுட்டு தான் கிடப்பாங்க நம்ம வீட்டில் மாதிரி. திடீர்னு ஒரு நாள் ரோட்டில் விளையாடிக்கிட்டு இருந்த தம்பி இப்படி மயக்கம் போட்டு விழுந்துடுறான். என்னடா மயக்கம் போட்டு விழுதுறான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் அவனுக்கு மூளையில் போகிற நரம்புல ஒரு பிரச்சனை. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நிறைய பணம் தேவை. இவங்க இருக்கிற பணத்தை எல்லாம் செலவு செலவு பண்ணி பார்க்குறாங்க. சொந்த வீடை விற்றுட்டு வாடகை வீட்டுக்கும் போயிட்டாங்க. அப்படியும் அவனுக்கு ஆப்ரேஷனுக்கு தேவையான பணத்தை அவங்களால தயார் பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் வச்சு சிகிச்சை பண்ண முடியாமல் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இந்த அக்கா கேட்குறா, ஏம்மா தம்பி எந்திக்கவே மாட்டேங்கிறான், அவன் ஏம்மா படுத்த படுக்கையாகவே இருக்கிறான், தம்பி எந்திக்க சொல்லுங்கம்மா, என் கூட விளையாட சொல்லுங்கம்மா, இப்படியே இருக்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான், நான் அவன் கூட இனிமேல் சண்டையே போட மாட்டேம்மா, அந்த டெடி பேரை அவனுக்கு கொடுத்துட்றேம்மா, அந்த பேனாவை கூட நான் அவனுக்கு கொடுத்துட்றேன், அவன் என்ன கேட்டாலும் கொடுத்துறேன், இனிமேல் நான் அவனை அடிக்கவே மாட்டேன், அவனை திட்டவே மாட்டேன், தம்பி எந்திக்க சொல்லுங்கம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்மா, தம்பி எழுப்புங்க எழுப்புங்க அப்படின்னு அந்த பிள்ளை கதறி இருக்குது. உங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, இனிமேல் உன் தம்பியை எழுப்பணும்னா ஏதாவது அற்புதம் கிடைச்சாதான் உண்டு, அற்புதம் இருந்தால் மட்டும்தான் உன் தம்பி இனிமே எந்திரிச்சு வருவான், இல்லைன்னா வரமாட்டாமான்னு சொல்லிட்டு அழுதுருக்குறாங்க. இந்த குழந்தைக்கு அற்புதங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலை, அது ஏதோ பொருள் போல அப்படின்னு நினச்சிட்டு அவள் வீட்டில் ஒரு உண்டியலில் காசு சேர்த்து வைப்பாங்க இல்லையா, சும்மா வீட்டில் அம்மா அப்பா செலவுக்கு கொடுத்த அந்த ஒரு டாலர் அரை டாலர் இதெல்லாம் வச்சுருந்துருக்கிறான். அதை எடுத்துட்டு ஒரு பிரபலமான மெடிக்கல் ஸ்டோருக்கு ஓடி இருக்கிறான். ஓடி போய் அந்த மருந்து கடைக்காரர் முன்னாடி அந்த உண்டியலை வச்சு, எனக்கு அற்புதம் கொடுங்க, எப்படியாவது எனக்கு அற்புதம் கொடுங்க, அது இருந்தால் தான் என் தம்பி பிழைப்பான், அற்புதம் இருந்தால் தான் என் தம்பி என்னைய பாப்பான், என் கூட விளையாடுவான், அவன் சாப்பிடுவான், அற்புதம் கொடுங்கன்னு கத்தி இருக்குது. அந்த மெடிக்கல் ஸ்டோர்காரர் அப்படி ஒன்றும் கிடையாதுமா, போமா போமான்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறார். இந்த ரெண்டு பேருடைய வாக்குவாதம் கேட்டு உள்ள இருந்து ஒரு பெரிய மனிதர் வெளியில வர்றார். என்னம்மா என்ன பிரச்சனை? இல்லைங்கய்யா, அற்புதம் இருந்தால் தான் என் தம்பி பிழைக்க முடியும்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, அற்புதம் கொடுங்க இதை வச்சுக்கிட்டு. உடனே அவர் உடனே எங்கே எங்கே உன் தம்பி இருக்கிறான்னு அவன் கூட போகிறார். அந்த தம்பியை பார்க்குறார். உடனே ஒரு மருத்துவமனைக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க தம்பியை எடுத்து கொண்டு போய் அந்த ஆஸ்பத்திரியில் வைக்கிறாங்க. மிகப்பெரிய மருத்துவமனை. வைத்தியம் பார்த்து அவனுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த பையன் நல்லா வந்துடுறான். அவனுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருது. அம்மாவும் அப்பாவும் பதட்டத்தோடு இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் இவ்வளோ பெரிய அறுவை சிகிச்சை நடந்திருக்குது, இதுக்கு யார் பணம் கொடுக்க முடியும், என்ன செய்ய முடியும்னு ரொம்ப பதட்டத்தில் இருக்கும்போது அந்த டாக்டர் சொல்லியிருக்கார், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், இந்த சிகிச்சைக்கு விலை உங்கள் பொண்ணு சேர்த்து வச்சிருந்தால உண்டியல்ல அந்த பணம் மட்டும்தான் இந்த அற்புதத்திற்கான விலை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் டாக்டர் ஹால்டன் ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற அமெரிக்காவின் மிகச்சிறந்த மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணர். இந்த அற்புதம் எப்படி நிகழ்ந்தது? இது காலம் இட்ட கட்டளையாக நாம நினைக்கலாம். ஆனால் ஒரு அக்கா என்பவள் நிகழ்த்திய அற்புதம்தான் தம்பி என்கின்ற ஒருவனுக்கு உயிர் கொடுத்திருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட